அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நிகழ்ச்சிக்கு இயக்குனர் திரு பேரரசு அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், நீங்கள்?
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும்.
Okay sir. Sir, இப்போது சமீபத்தில் வந்து இந்த hema committee report வந்ததுலேருந்து ரொம்ப பரபரப்பாக வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு. கேரளாவில் நடக்கக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும் சரி, அதனுடைய பிரதிபலிப்பு வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும் சரி, ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு. ஸோ இந்த ஒரு விஷயத்த ஓவராலாக பார்க்கும்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
முதல்ல வந்து இந்த hema committee விஷயம் வந்து ஃபஸ்ட்டு வரவேற்கணும். இது ஃபஸ்ட்டு இதுக்கு இந்த இதில் உண்மை இருக்கா பொய் இருக்கா அதெல்லாம் அடுத்து பேசுவோம். இது வந்ததில் வந்து என்ன ஒரு நன்மைனா, ஒரு கொஞ்சம் இந்த adjustment சொல்கிறாங்களே, அது கேட்குறவங்களுக்கு பயம் வரும் ஃபஸ்ட்டு. அப்படி அவங்களுக்கு பயம் வருது, அந்த பயம்தான் இங்கே நடிகர்களுக்கோ பெண்களுக்கெல்லாம் ஒரு ஒரு பாதுகாப்பு. எப்பவுமே அந்த ஒரு அப்ரோச் பண்ணால் நாளைக்கு அசிங்கப்பட்டுருமோ தெரிஞ்சிருமோ அப்படி பயம் இருக்காங்க. இந்த பயம் வந்து மிகப்பெரிய பெண்களுக்கு பெரிய பாதுகாப்பு. அந்த ஒரு நல்ல ஒரு விஷயத்த இந்த hema committee வந்து கொடுத்துருக்கு முதல்ல. நான் இது இது இன்னும் பரவாயில்ல பேச பேச இப்போ radhika மேடம் பேசுகிறாங்க, நிறைய மேடம் நிறைய நடிகைகள் பேசுகிறாங்க. ஒரு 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 அவேர்னஸ் வந்து வந்திருக்கு. இது வந்து வரவேற்கக்கூடிய விஷயம். இன்னொன்று, இது கேரளா அப்படிங்க மட்டும் அது ஆமாம் கேரளா மட்டும் நடக்குது அப்படிங்கிற மட்டும் நம்ம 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 தனிச்சு விட்டுற முடியாது. இது வந்து எல்லா எல்லா ஃபீல்டுமே நடக்கிற ஒரு விஷயம்.
நம்ம ஃபீல்டில்
தமிழில் வந்து எப்படின்னா, நான் உதவியக்குனராக இருக்கும்போது நிறைய எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். நிறைய கதைகள்லாம் சொல்லுவாங்க அப்போ. ஆனால் அந்த அளவுக்குலாம் இப்போது இந்த adjustment வச்சு ஒரு பொண்ணை கம்மி பண்ணுறது, அவங்களுக்கு பாலியல் தொல்லை கொடுக்குறது, அதெல்லாம் முன்ன மாதிரிலாம் இப்போ இல்லைங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா முன்னெல்லாம் சினிமா பற்றி தெரியாமலே நிறைய பேர் நடிக்க வந்துட்டாங்க. ஒரு ஆர்வம் இருக்கும், நம்ம ஒரு இதில் சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் வந்தாங்க. சினிமா தெரியாமல் வந்தாங்க. உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு தெரியும். இப்போ அப்படி இல்லை. இப்போ வர நடிகர்கள் இப்போ படிச்சு தான் வராங்க, படிக்கிறாங்க. இன்னொன்று சினிமா பற்றி நல்லா தெரிஞ்சுட்டு தான் வராங்க. அப்போ தெரிஞ்சுட்டு வரும்போது அப்போ அவங்க உஷாராயிடுறாங்க. அப்படி உஷாராக இருக்கிற இதில் இன்னொன்று இப்போல்லாம் உள்ள பெண்களுக்கெல்லாம் முன்ன மாதிரி இல்லை. இப்போலாம் வந்து துணிச்சல் ஜாஸ்தி. ஒரு நேருக்கு நேராக டக்குன்னு பேசுகிற ஒரு துணிச்சல் அன்றைக்கி பெண்களுக்கு இருக்குது. அவ்வளோ சீக்கிரம்லாம் இப்போ இங்கெல்லாம் அந்த adjustment பாலியல் தொல்லைலாம் கொடுக்க முடியாது. முதல்ல வந்து பண்ணுவாங்க. அவங்க ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்கன்னா டக்குன்னு ஒதுக்கிடுவாங்க. இது ஒரு ஒரு வகையான ஒரு இதுதான். ஆனால் இது வந்து அவங்களுக்கு ஒரு டார்ச்சர் கொடுக்காது. மூவ் பண்ணி பார்த்தாங்க ஒதுக்கிடுவாங்க. ஆனால் சிலர் வந்து அதை வந்து கட்டாயப்படுத்துறது, அவங்கள சம்மதிக்க வைக்கிறதுக்கான சில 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 வேலைகளை சில மூமெண்ட்ஸில் பண்ணுறது.
நீங்கள் அந்த மாதிரி உங்கள் அனுபவத்தில் ஏதாவது பார்த்துருக்கீங்களா?
இல்லை இல்லை, இப்போ நான் நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டதான். நமக்கு அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒர்க் பண்ணும்போதெல்லாம் நம்மளுக்கு கவனம் ஃபுல்லாக அன்னைக்கு ஷூட்டிங் என்ன இதில் தான் இருக்கும். அது ராமநாத சார்ட்ட ஒர்க் பண்ணும்போதுலாம் ஒரு நாளைக்கு 5 சீன் எடுப்போம். பரபரப்பரட்டு இருக்கும். என்ன அதில் ஒன்றும் இல்லை. இந்த கேள்வி போடுறது, வேறு ஷூட்டிங்கில் வந்தவங்க சிலது சொல்லுவாங்க, இதெல்லாம் அது கேள்விப்பட்ட விஷயம் தான். ஆனால் இப்போ என்னை பொறுத்த இப்போ நான் இப்போ டைரக்டர் ஆனதுக்கப்புறம் சரி, இந்த மாதிரி விஷயங்கள் அதிகம் நாம் கேள்விப்படுறோம்.
இப்போது பெரிய படங்கள்ல தான் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பெரிய லெவலில் நடக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்போ கேரளா கமிட்டி ரிப்போர்ட்டில் கூட சிக்கனது பார்த்தீங்க அப்படின்னா ஜெயசூர்யா மாதிரியான ஆக்டராக இருக்கட்டும், சித்தார்த் மாதிரியான நடிகர்களாக, சித்திக் மாதிரியான நடிகராக, அந்த மாதிரியான இயக்குனர், இவங்க எல்லாருமே பெரிய ஆட்கள் தான். நீங்களுமே பெரிய படங்களில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் ஏதாவது இந்த விஷயங்கள் பார்த்தது உண்டா, கேள்விப்பட்டதையும் தாண்டி?
இல்லை இல்லை, நாம் இப்போ பார்த்ததும் இல்லை, கேள்விப்பட்டதை தவிர இந்த மாதிரி இப்போ நானும் ஒரு 7 படம் பண்ணிட்டேன். என் படங்கள் எந்த கம்பெனிலாம் அந்த மாதிரி எனக்கு வந்ததில்லை. சார் இந்த மாதிரி பண்ணுறாங்க சார், இப்படி பண்ணுறாங்க சார், நானும் கேள்விப்பட்டதும் இல்லை. அது சில இன்னொன்று அந்த யூனிட்டை பொறுத்து இருக்குது. சில ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் பெரிய பேனர் படம் அப்படிங்கும்போது அது நடிக்கிறவங்களுக்கு சின்ன ஒரு ஒரு பயம். இப்போ பெரிய பேனர் வச்சுங்களேன், பெரிய ஏவிஎம், சூப்பர் கூட்டு அப்படி பெரிய பேனரில் பெரிய டைரக்டரு அப்படி அங்கே நடிக்கிறவங்க வந்து கொஞ்சம் அதை கண்ட்ரோல் பண்ணிக்குவாங்க. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அதிகம் நடக்குது இந்த சிறு படங்களில் தான். நம்மளுக்கு யாரும் கேள்வி கேட்க ஆள் இல்லைங்கிற ஒரு இடம் இருக்கு பாருங்க, அங்கே தான் இது நடக்க வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று பெரிய நடிகைகளுக்கு இந்த இதெல்லாம் வராது. ஏன்னா உங்களுக்கு மார்க்கெட் இருக்குது, உங்கள்கிட்ட போய் அவங்க கால் ஷீட் கிடைக்கிறதே பெரிய விஷயம். அவங்க கால் ஷீட்டு கிடைச்சா அவங்களால பிஸ்னஸ் அப்படிங்கும்போதுலாம் அவங்க அங்கேலாம் அந்த மூவ்மெண்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க அது அவங்களுடைய கால் ஷீட்டு மூலதனம், அப்போ அங்கேயும் போய் பண்ண மாட்டாங்க. இந்த சின்ன சின்ன ஆர்டிஸ்ட்டுகள் அவங்க பாவம் சில பெண்கள்லாம் நடித்து நம்மளும் ஒரு திரிஷா மாதிரி வரணும், நயன்தாரா மாதிரி வரணும், இது ஒரு நம்ம ஒரு சில நடிகர்கள் கனவுல இருக்கும், அது மாதிரி வரணும் வருவாங்க. நம்மளும் ஒரு சிலர் வந்து நடித்து பேர் எடுக்கணும், புகழ் வரணும் அப்படின்னு நிறைய வருவாங்க. அவங்கள்ட்ட இந்த இதெல்லாம் சின்ன சின்ன ஆட்கள் பண்ணுவாங்க. அதை வந்து இந்த நடிகரை தாண்டிடணும். இன்னொன்று நம்ம வந்து adjustment பண்ணி தான் அவங்க கேட்குற மாதிரி வளைஞ்சு கொடுத்து தான் நம்ம நடிக்க முடியுங்கிறதுங்கிறத தயவுசெய்து வர்ற பெண்கள்லாம் அதை புறந்தள்ளிடணும். அது ஒரு பொய் அது அப்படின்னு தான் உங்களுக்கு எத்தனையோ எல்லா நடிகைகளும் அப்படிலாம் வந்ததில்லை. நிறைய நடிகர்கள் தன் திறமையில இன்னைக்கு உச்சத்துலாம் போயிருக்காங்க. அது கொஞ்சம் விழிப்புணர்வு உங்களுக்கு வேணும். இந்த hema committee மூலிமா கொஞ்சம் உங்களுக்கு விழிப்புணர்வு வரும்.
சார், இந்த ஒரு இடத்துல வந்து இது சம்மந்தமாக நிறைய பேர் வந்து இன்டர்வியூ வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, நிறைய விஷயங்கள் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. Khushbu madam, Radhika madam, Shakila madam, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அவங்க சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீ adjustment டுக்கு போன அப்படின்னா உனக்கு ஒன்றும் படத்தில் வந்து பெரிய வாய்ப்பெல்லாம் வந்து கிடைச்சிடாது. உனக்கு எதில் அந்த படத்தில் வந்து ஒரு சின்ன வாய்ப்பு இருக்கும், அதை யூஸ் பண்ணிட்டு தான் நீ போகிற மாதிரி இருக்குமே தவிர மற்றபடி உன்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு டேலண்ட்டு தான் உன்னை வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த பெரிய ஆக்டர்ஸுக்கு வந்து இது நடக்காமல் வரக்கூடிய ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுக்கு, செகண்ட் லீடில் இருக்கக்கூடிய ஹீரோயின்ஸுக்கு, இவங்களுக்கு தான் இது அதிகம் நடக்குதா? பெரிய ஆக்டர்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டீங்க.
அடுத்த கட்டத்தில் இருக்கிறவங்க?
ஆமாம் ஆமாம், அவங்களும் நடக்கும். நான் சொன்னேன் அவங்களுது நடக்கும். ஏன்னா இப்போ நிரூபிச்சவங்க இருக்காங்களே, இப்போ சில பெரிய பெரிய நடிகர்கள்னா ஃபஸ்ட்டு அப்புறம் பயப்படுவாங்க. அந்த ஒரு அவங்களுக்கு ஈஸியாக போய் அப்ரோச் பண்ணிட முடியாது. இந்த வாய்ப்புக்காக காத்திருக்கவங்க, சின்ன சின்ன வேஷங்கள் பண்ணுறவங்க, இவங்க வந்து நம்ம நிறைய படம் கமிட் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அவங்களுடைய ஆர்வத்தையும் அவங்களுடைய அந்த அந்த லட்சியத்துக்காக ஒரு போராடுறாங்களே, இதை பயன்படுத்திட்டு இது ஏன் இன்னைக்கு எல்லா ஊடகமும் சரி, நடிகைகள் நடிகர்கள் எல்லாரும் ஏன் இதை பற்றி பேசுகிறாங்கன்னா, இது சினிமா உலகங்கிறனால தான். என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த சினிமா உலகம்னால நம்ம இவ்வளோ பேசுகிறோம். இது பாலியல் தொல்லை சினிமா உலகத்தில் மட்டும் இல்லை, அது பெருசாக நம்ம வந்து ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். இது சினிமாவோட இன்னைக்கு சினிமாவில் நடிகர்கள் எல்லாரும் இன்றைக்கி உஷாராயிட்டாங்க. முன்னை விட ரொம்ப கம்மியாயிருச்சு. அவ்வளோ சீக்கிரமாக இன்றைக்கி போய் ஒருத்தர் போய் அப்ரோச் பண்ணி மிரட்டிலாம் படுக்க வச்சிட முடியாது இன்றைக்கி. ஆனால் இன்றைக்கி ஸ்கூலில் நடக்குது. நீ எத்தனை மாணவிகளை வந்து ஆசிரியர்களே பாலியல் தொல்லை பண்ணியிருக்கான். ஒரு மாணவிகளை வந்து ஒரு லவ் பண்ணுற பேரில் கூட்டு பழக்கம் நடந்திருக்கு. நிறைய செய்திகள் படிக்கிறோம். அப்போது நம்ம இதுகளை விட ரொம்ப டேஞ்சர் இதுதான். ஒரு ஆசிரியர் வந்து மாணவியை மகளாக தான் பார்க்கணும். அவங்களே அவங்க பாலியல் தொல்லை கொடுக்குறாங்க. அது மாதிரி நிறைய கம்பெனிகள், ஐடி கம்பெனிகள் நிறைய இடங்கள்ல என்னை பொறுத்த வரைக்கும் சினிமாவில் இப்போ கம்மி. என்னை பொறுத்த வரைக்கும் சினிமாவில் இப்போ முன்ன சினிமாவில் அதிகமாக இருந்தது, இன்றைக்கி சினிமாவில் கம்மியாயிருச்சு. வெளியில் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி செய்திலாம் இப்போ பார்க்கும்போதெல்லாம் நமக்கு பதறுது, என்னடா அது எப்படி இப்படித்தான் பசங்களெல்லாம் பெண்களை அப்பா வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறது. அப்போ இந்த இதுக்கு இந்த hema committee கொடுக்குற முக்கியத்துவத்தை மீடியாக்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கும் கொடுத்து ஆளாளுக்கு பேசுகிறோம்ல. இன்றைக்கி எல்லாம் radhika பேசுகிறாங்க, குஷ்பு பேசுகிறாங்க, சாரி மேடம் ரொம்ப பேசுகிறாங்க, சைகிலா பேசுகிறாங்க, இன்றைக்கி நேர் பேசுகிறாங்களே. இந்த மாதிரி குரல் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு மாணவிக்கோ ஒரு பொதுவாக இப்போ எங்கேயோ ஒரு கிராமத்து பெண்ணுக்கோ வேலை பார்க்குறது ஒரு பொண்ணுக்கோ நடந்துச்சுன்னா இந்த ஒரு அவர்ஸ் வேணும் சார். எல்லாரும் சேர்ந்து குரல் பேசப்பட்டால் தான் எப்படி சினிமாவில் வந்து டக்குன்னு யாராவது ஒருத்தர் போய் அப்ரோச் பண்ண முடியுமா? இப்போ ஹேமா கமிட்டியோட இந்த பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்ததுக்கப்புறம் இப்போ எல்லாருக்கும் பயம் இருக்கும். ஒரு டைரக்டருக்கு, ஒரு நடிகருக்கு, ஒரு ப்ரொடியூசருக்கோ ஏதாவது பொண்ணை மூவ் பண்ணி நாளைக்கு அது இப்போ இது போய் ஹேமா கமிட்டியில் போய் சொல்லி பேர் அசிங்கம் போகணும் பயம் இருக்குது சார். இந்த பயம் டோட்டல் சமுதாயத்துக்கு வரும் சார். நான் சொல்கிறேன், இந்த பரபரப்பு இந்த இது வந்து டோட்டலாக சமூகத்துக்கே வரணுங்கிறேன். அங்கே ஏதாவது ஒரு பொண்ணுக்கு ஒன்று ஒரு இது நடந்துச்சுன்னா இப்போ யாரோ ஒருத்தர் குரல் கொடுக்குறது அப்படிங்கிறத விட அதை சார் எங்கே சைலண்ட்டாக இருக்கணும் இருக்கு சார். இப்போ ஒரு ரஜினி சார்கிட்ட போயிட்டு இப்போ எப்படி திமுக ஆட்சி எப்படி இருக்குது அப்படின்னா அப்போ சைலண்டாக போயிடலாம், எதுக்கு வம்பு. இப்போ பிஜேபி வளர்ந்துருக்கா, பிஜேபி வளர்ச்சி பற்றி என்ன நினைக்கிறியா அப்படின்னா சைலண்டாக போயிடலாம். அரசியல் வந்து எல்லாத்துக்கும் கருத்து சொல்லணும் அவசியம் இல்லை. ஆனால் இது வந்து அரசியல் உள்ளது. இது வந்து எந்த ஒரு நடிகனும் கூட இல்லை, ஒரு சாதாரண குடிமகன் கூட இதுக்கு ஆதங்கப்படணும், இதுக்கு குரல் கொடுக்கணும். நம்ம சகோதரர்களுக்கு ஒரு சினிமாவில் ஒரு நடிக்கிறது ஒரு நடிகை, ஒரு பெண் நடிக்க போனால் அவங்க இவ்வளவு இம்சையெல்லாம் தாங்க வேண்டியிருக்கா, இவ்வளோ சித்திரம்லாம் தாங்க வேண்டியிருக்கா, இவ்வளவு தொல்லையெல்லாம் அவங்களுக்கு இருக்கா, இதை கடந்து தான் அவங்க நடிக்கிறாங்களா அப்படின்னு ஒரு இது வருதுல்ல. இது வந்து ஒரு சாதாரண குடிமகனுக்கே இருக்கும்போது பெரிய இதே தொழிலில் உள்ளவங்களுக்கும் இருக்கணும். நான் வந்து எதிர்பார்க்குறேன் எல்லோரும் கொஞ்சம் குரல் கொடுக்கணுன்ட்டு. நடிகை திரிஷாவுக்கு பார்த்தா ஹோட்டலில் தங்கியிருக்கும்போது பாத்ரூமில் குளிக்கும்போது ஒரு வீடியோ எடுத்து போட்டுவிட்டாங்க. அது பெரிய ஒரு பெரிய பிரச்சனை ஆச்சு அதுதான். அப்போ இது எல்லாத்தையும் நடக்குது. ஹோட்டல்லேயும் நம்ம போக முடியல. இப்போ சரி ஓகே, ஹோட்டலில் நடிகர் ஹோட்டலில் தங்கினா தான் பிரச்சனைனா, நம்ம இடம், நம்ம ஸ்பாட்டு, நம்ம ஷூட்டிங் கேரவன், நம்ம கேரவன்லேயே கேமரா வைக்கணும்னா அது எவ்வளோ ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். இது உள்ள radhika அது இதில் போய் சொல்லிருக்கணும் அவசியம் இல்லை. அப்போ நடந்திருந்தால் அவங்க தீவிர நடவடிக்கை எடுக்கணும். அப்போ இவ்வளவு எப்போது சொல்கிற வார்த்தை இல்லை அது. அன்னைக்கே பெரிய போதமாக கிளப்பி இந்த கேரவன் யார் அனுப்புனது, எங்கே வந்து வாடகைக்கு பிடிச்சிங்க, இந்த கேரவனை பார்த்த பையன் யார், யார் இந்த கேரவன் உள்ளே போனது யார், இதெல்லாம் இது சாதாரண விஷயம் சார். இது வந்து பாலியல் தொல்லைங்கிறது ஒரு பொண்ணு கைப்பிடிச்சி இருக்கிறது, படுக்கை கூப்பிட மட்டும் இல்லை, இது அதோட பெரிய விஷயம் இல்லை. அவங்க அனுமதி இது இல்லாமல் அவங்களுக்கு தெரியாமலே ஒரு கேமரா பதிவு பண்ணுறங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு அயோக்கியத்தனம். அது சாதாரணமாக அவங்க பேட்டியில் பேசிட்டு போயிருக்கணும் சார். அது அன்றைக்கே தீவிரமாக அன்றைக்கி பொருள் கொடுத்து பெரிய பிரச்சனையை radhika அன்னைக்கு கிளப்பியிருக்கணுங்கிறது என்னுடைய ஆதங்கம்.
தமிழ் சினிமாவில் இந்த மாதிரியான ஒரு கமிட்டி அமைக்கப்படும்னு நடிகர் சங்கம் பொதுச் செயலாளர் திரு vishal அவர்கள் சொல்லியிருக்காங்க. நடிகர் பொதுச் செயலாளர். ஸோ அமைக்கப்பட்டால் நிறைய பேர் மாட்டுவாங்க. இன்னமுமே ஓப்பனாகவே நான் சொல்கிறேன், விஷாலே மாட்டுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சினிமா விமர்சகர்கள், சினிமா ஆர்வலர்கள் நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. இந்த ஒரு கருத்தை பற்றின உங்களுடைய பதில்?
இப்போ நீங்கள் நடிகர் சங்க தலைவர் நாசர், செயலாளர் வந்து vishal, கார்த்திகை பொருளாளர்.
கார்த்தி சார் வந்து பொருளாளர்.
அப்போ மூணு பேருமே இன்றைக்கி ஒரு ஒரு பவர்ஃபுல்லான ஆள் தானே. நடிகர் சங்கம் அப்படிங்கிறது இப்போ என்னென்னா, அவங்களுக்கு சந்தா வாங்குறது, எலெக்ஷன் வைக்கிறது, கட்டடம் கட்டுறது, இது மட்டும் இல்லைல்ல. இது மட்டும் இல்லை, தான் உறுப்பினருக்கு பாதுகாப்பாக இருக்கிறது தான் ஒரு சங்கத்தோட முதல் கடமை. கட்டடம் கட்டுறது தான் அடுத்து தான். இப்போ இயக்குனர் சங்கம் அப்படிங்கிறது இதுலேருந்து நாங்கள் வந்து மருத்துவ உதவி, கல்வி உதவித்தொகை கொடுக்குறோம், நிறைய இதெல்லாம் பண்ணுறோம். இதெல்லாம் அடுத்த கட்டம் தான். எங்கள் முதல் கட்டம் எங்கள் உறுப்பினர்களுக்கு நாங்கள் பாதுகாப்பாக இருக்கணும், அவங்க தொழில் பாதுகாப்பாக இருக்கணும். அவங்க சம்பள பிரச்சனைனா நாங்கள் சம்பளத்தை தலையிட்டு சம்பளத்தை வாங்கி கொடுக்கணும். இதுதான் எங்களோட முதல் கடமை.
பாதுகாப்பு இருக்கா?
இதுக்கு இல்லை, அதான் இது இயக்க சங்கத்தில் எங்கள் ஊர் நான் இயக்க சங்கம்னா இதுதான் எங்களுடைய முதல் கடமை.
இப்போ பெண்களுக்கு பாதுகாப்பு
அதுக்கப்புறம் உதவியில் பண்ணுறது. அப்புறம் நீங்கள் நடிகர் சங்கம், நடிகர் சங்கத்தில் இன்னைக்கு வந்து நடிகர்களை விடுங்க, அவங்க நடிகர்களுக்கு வந்து பாலியல் தொல்லைகள் இருக்கிறது இன்னைக்கு நிறைய நடிகர்கள்லாம் பேசுகிறாங்க, பண்ணுறாங்க. அப்போ ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பு அவங்களை காப்பாற்றுறதா? ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்புங்கிறது நீங்கள் பண உதவி பண்ண போறீங்களா, மாசம் பணம் கொடுக்க போறீங்களா, இல்லை கூட 4 செக்யூரிட்டி அனுப்புறீங்களா? பெண்ணுக்கு பாதுகாப்பு. ஒரு டைரக்டர் ஸ்பாட்டில் டென்ஷன் ஆவார், சிலர் வந்து சத்தம் போடுவாங்க, சிலர் திடீர்னு வார்த்தை கொஞ்சம் ஊற்றி கிட்ட பேசிடுவாங்க. ஒரு இயக்குனர் டென்ஷன் ஆகி ஒரு பொண்ணு அசிங்கமாக பேசுனதுக்காக அந்த இயக்குனரை கூப்பிட்டு வந்து, அதுவும் பெரிய இயக்குனர் கூப்பிட்டு வந்து எல்லா நடிகர்களும் முன்னாடி மன்னிப்பு வச்சிங்களே. அப்போது ஒரு டைரக்டர் திட்டுறதை விட உங்கள் பாலியல் தொல்லை உங்கள் சாதனை போச்சா? அப்போ எத்தனை பேர் நீங்கள் பாலியல் தொல்லை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க? டைரக்டர் திட்டின போய் எங்கள் புகார் கொடுத்தீங்களா? அப்போ ஒரு இயக்குனரோ ஒரு நடிகரோ இல்லை ஒரு ப்ரொடியூசரோ இல்லை வேறு சைடு வேறு ஆர்டிஸ்டுகளோ உங்களுக்கு பாலியல் தொல்லை பண்ணும்போது ஏன் நீங்கள் புகார் கொடுக்கல? அப்போ அசிங்கமாக திட்டுறதை விட அவங்க பாலியல் தொல்லை சாதனை போச்சா? ஓகே, இப்போ வர்ற நடிகர் இளம் நடிகர்கள் அவருக்கு ஓகே ஒரு பயம் இருக்கலாம், நம்மளுக்கு வாய்ப்பெல்லாம் போயிருமோ, வாய்ப்பு தொடர்ந்து வராதும் பயம் இருக்கலாம், சொல்லாமல் இருக்கலாம். இன்றைக்கி சீனியர் ஆர்டிஸ்ட் இன்றைக்கி எத்தனை பேர் குரல் கொடுக்குறாங்கல்ல, ஒவ்வொரு ஒரு கூட்டம் போட்டு இதுக்கு முன்னாடி இப்படிலாம் நடக்குது, இதுக்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் நடிகர் சங்கம் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கணும், நமக்கு ஏதாவது ஒன்றுனா நடிகர் சங்கம் நமக்கு இருக்குது, அது கேள்வி கேட்கும் அப்படிங்கிற தைரியம் அந்த நடிகர்களுக்கு, எல்லா நடிகர்கள் வரணும்ல, இந்த வர நடிகர்களுக்கும் இளம் நடிகர்களுக்கெல்லாம் வரணும்ல, அதை நடிகர் சங்கம் கொடுத்துச்சா? நான் சரி, நான் வந்து கேள்வியை கேட்கல, இதெல்லாம் கொடுக்கவும் சொல்லணும். ஒரு டைரக்டர் திட்டினாங்கிறதுக்காக போட்டு மன்னிப்பு கேட்க வச்சிங்களே, அப்போ எத்தனை டைரக்டர், எத்தனை நடிகர்கள், எத்தனை ப்ரொடியூசர் வந்து பாலியல் தொல்லை கொடுத்துருக்காங்க, அதுக்கு என்ன ஸ்டெப் எடுத்தீங்க? அதாவது அன்றைக்கு நடிகர் சங்கம் அதுதானே. இது வந்து நான் இது ஒரு கமிட்டி அமைக்கணும். ஒரு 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 ஸ்பாட்டில் ஒரு ஒரு பொண்ணுக்கு ஒரு பாலியல் தொல்லை கொடுத்தாங்க அப்படின்னா அதை வந்து புகார் கொடுக்கணும். அப்போ புகார் கொடுக்கறதுல யார் டைரக்டர் கொடுத்தாரா, ப்ரொடியூசர் கொடுத்தாரா, நடிகர் கொடுத்தாரா? இம்மிடியட்டா நாசரோ
இல்லை. இன்னொரு விஷயம் சொன்னது வந்து விஷாலே மாட்டுவார் அப்படின்ட்டு சொன்ன விமர்சனம், அதை எப்படி?
இல்லை, அது வந்து இப்போ விஷாலே மாட்டுவார்னு யூகத்தை சொல்ல முடியாது. வந்து அதுக்கான ஆதாரம். இப்போ இன்னொன்று நான் என்ன சொல்கிறேன்னா, vishal இந்த மாதிரி பாலியல் தொல்லை கொடுத்துருந்து யாராவது ஒரு adjustment டுக்கு சொல்லி அனுபவிச்சிருந்து இதெல்லாம் பண்ணி ஏமாற்றிருந்தால் மாற்றுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ முன்ன மாதிரிலாம் இல்லை, மாற்றுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுக்கு இப்போ ஒருத்தர் பழி வாங்க இன்னொன்று இது என்னென்னா, ஒரு சின்ன ஒரு டேஞ்சரஸ் விஷயம் என்னென்னா, நம்ம முழுக்க முழுக்க நடிகர்களுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பாக தான் இருக்கும், பாதுகாப்பாக இருக்கணும். ஓகே, அதே சமயம் யாராவது ஒருத்தர் ஒரு ஆணையோ பெரிய டைரக்டர் பழி வாங்குறதுக்கு இது ஒரு ஆயுதமாகவும் யாரும் பயன்படுத்தவும் கூடாது. அது ஒன்று இருக்குது. இதை ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு சொல்கிறேன். இதுக்கப்புறம் இவ்வளோ பிரச்சனை வந்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சம் சங்கமும் ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
சார், நிறைய விஷயங்கள் பேசணும். உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார். ரொம்ப நன்றி.